இதுவரை நீங்கள் கேட்டு வந்த ராமாயண கதைகளை மக்கள் ஆராயாத மூட பழக்கங்களுக்கு உட்பட்ட காலத்திலிருந்தே இருந்து வந்த ஒன்று. ஆராய்ச்சியின் விளைவு இந்த இலங்கேஸ்வரன் என்ற படத்திலாவது விடிவு காலம் கிட்டும் என்று நினைத்தோம். ஆனால் நடந்தது என்ன? சற்று முன்பு போட்டு காட்டிய ஒரு சில பகுதிகள் லங்கேஸ்வரன் என்ற படத்தின் ஒரு பகுதியாக முதல் கட்டமாக அங்கே கோல்மூட்டி நாரதர் வர கோலோச்சிய ராவணன் என்ற தமிழ் மன்னனிடம் கேட்கிறான், நீ செய்த தவறு என்ன என்று. ஒரு தவறும் செய்யாத அவனுக்கு சாட்டப்பட்ட குற்றம் ஒன்றே ஒன்று, பிறன் மனை நோக்கினான் என்று. பிறன் மனை நோக்கினான் என்ற ஒரே குற்றச்சாட்டு. பிறன் மனை நோக்கினான் என்ற ஒரே குற்றச்சாட்டு. அதற்கு பதில் சொன்னானா? இல்லவே இல்லை. பிறன்மனையை நோக்கி அவன் இந்திரன் என்றான். அதற்கு விளக்கம் சொல்லுகிறான். இருந்தாலும் அங்கும் ஒரு இருட்டடிப்பு நடப்பதை நீங்கள் கண்டீர்களா? அந்த படத்தை வேண்டுமானால் மீண்டும் ஒரு முறை போட்டு பாருங்கள். அங்கேயும் இருட்டடிப்பு. சீர்திருத்த கருத்தென்று சொல்லி உண்மையான சரித்திர சம்பவங்களை சொல்லுகிறோம் என்று சொல்லியும் அந்த உண்மை சம்பவத்திற்கு உள்ளேயும் சீழை வழிய விட்டார்கள். ஏன் அங்கு சிவபெருமானை குற்றவாளியாக்கவில்லை? ராமன் மட்டும் ஏகபத்தினி விரதனா? மன்னிக்கவும், சாரி. எனக்கு முன் நடந்த, இதற்கு முன்பு நடந்த எனக்கும் திருமதி சவுந்தரா கைலாசம் அவர்களுக்கும் நடந்த உரையாடலின் சாரமே அருவ உருவ வழிபாடுதான். ஆனால் அவர்கள் பிடி கொடுக்காமல் நழுவி விட்டார்கள். காரணம் பாண்டியத்துவம் மிக்கவர்கள். என்னுடைய குறிக்கோள்களும் கடவுள்களே இல்லை என்பதல்ல, கடவுள்கள் கடத்தல்காரர்களின் கூடாரங்களாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான். கள்ளம் கபடமற்ற மக்களை கள்ளக் கடவுள்கள் ஏமாற்றிவிடக்கூடாது என்பதுதான். உள்ளம் தெளிவு வர உறுதியாக ஓர் இறைவனை நீங்கள் நம்பி வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு தான் எல்லா மதத்தில் உள்ள குறைபாடுகளையும் சுட்டி காட்டுகிறேனே தவிர என்னை விட யோக்கியன் இருக்க முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்தவன் நான். காரணம் மதங்களின் மூழ்கியதின் விளைவு. அதன் சுருக்கம், ராமனுக்கு ஏகபத்தினி விரதன் என்று எவர் சொன்னாலும் 10 லட்சம் ரூபாயை நான் தர தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நான் ஏற்றுக்கொண்ட திருக்குரானின் மீது ஆணையிட்டு கூறுகிறேன். இதோ டாக்டர் CR Srinivasa Iyengar உடைய மொழிபெயர்ப்பின்படி வால்மீகி ராமாயணம் இந்திய பொதுமக்களாலும் ஏன் சங்கராச்சாரியார்களுமே 4 சங்கராச்சாரியார்களாலுமே அஞ்சாவதாக உள்ள அஞ்சாவது காஞ்சி சங்கராச்சாரியார்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதில் அயோத்தியா காண்டம் 8வது அதிகாரம் பக்கம் 28 ராமன் திருமணம் செய்து கொண்டது அரசிக்காக திருமணம் செய்து கொண்டது சீதையை மட்டுமே ஒழிய மற்றபடி அவனுக்கு ராயல் கஸ்டம் என்று சொல்லக்கூடிய ராஜ பிரபுத்த தன்மைப்படி, அதாவது ராஜ குணங்களின்படி, அரச தர்மங்களின்படி பல மனைவிகள் உண்டு என்று உண்டு. இது ஆதாரம் அயோத்தியா காண்டம், எடுத்து படித்து பாருங்கள். அது மட்டுமல்ல, இறுதி வரை யாராவது அவர்களுக்கு நிரூபணம் சொன்னார்களா? இல்லை. ராமன் கடைசியில் செய்து கொண்டது என்ன தெரியுமா? தற்கொலை. எங்கு செய்து கொண்டான் என்ற விவரங்களை உத்தரகாண்டம் அதிகாரம் 106 பாருங்கள். அது மாத்திரமல்ல, உத்தரகாண்டம் அதிகாரம் 110 மீண்டும் ராமன் தற்கொலை செய்து கொண்ட ராமன் தன்னுடைய தம்பியையும் தள்ளிவிட்டு விடுகிறான். அதன் பின் தானும் தற்கொலை செய்து கொள்ளுகிறான். சரி, பிறன்மனையை பற்றி மட்டும் பார்ப்போம். பிறன்மனையை நோக்கியவன் ராவணன் என்றால் அவனுக்கு உயிர் போகும் தருவாயில் அவன் மனைவி மண்டோதரி வந்து தண்ணீர் ஊற்றி ஏகபத்தினி விரதனாகத்தான் உயிர் போக முடிந்தது. ஆனால் ராவணனோ கர்ப்பிணி பெண்ணான தன்னுடைய சொந்த மனைவியை காட்டுக்கு அனுப்பி அங்கு வால்மீகி என்ற கொள்ளைக்காரனிடம்தான் பிள்ளை பெற்றார்கள். அங்கு பிள்ளை பிறந்தது. கர்ப்பிணி பெண் மீது இவன் களங்கம் சுமத்தினான். அவனை கடவுளாக்கினார்கள். ஆனால் யோக்கியனான ராவணனிடம், பல நியாயங்களை அனுசரித்து நடந்த ராவணனிடம் இன்று உலகம் தூற்றி கொண்டு வருகிறது. ராமனை போற்றி வருகிறது. ராவன் மீது சுமத்திய குற்றச்சாட்டு என்ன? பிறன்மனை நோக்கியது. பிறன்மனையை நோக்கியவனெல்லாம் எரிக்கப்பட வேண்டியவர்கள், சுடப்பட வேண்டியவர்கள் என்றால் ரிஷிபத்தினிகளை கற்பழித்த சிவபெருமானும் சுடப்பட வேண்டியவரே. அது மட்டுமல்ல, விஷ்ணு பிறன்மனையை நோக்காதவரா? ஏன் கிருஷ்ண பரமாத்மாவை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறன்மனை நோக்காதவரா?
பிறன்மனை நோக்கிய பிற ஜாதி கடவுள்கள், ஆரிய கடவுள்கள் எல்லாம் யோக்கியர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் எந்த பிறன்மனையும் ஆக்காமல் ஆணிரை கவர்தல் என்ற முறையில் எடுத்துச் சென்ற ராவணன் 12 ஆண்டுகள் அவளை பத்தினியின் காவலில் வைத்தவனை மட்டும் பழி தூற்றுகிறதே நியாயமா? இந்த இலங்கேஸ்வரன் கதையில் கூட இருட்டடிப்பு செய்கிறார்கள். இங்கு கூட இந்திரனையும் தேவேந்திரனையும் ஊர்வசி ரம்பைகளை அனுப்பி ரிஷிகள் தன்னுடைய போட்டிகளுக்கு வந்துவிடக்கூடாது, தன்னுடைய தேவேந்திர சபைக்கு இந்திர சபைக்கு போட்டிக்காக வந்துவிடக்கூடாது என்று அவர்களை திலோத்தமை, ஊர்வசி போன்ற நாட்டியக்காரர்களை கூட்டி கொடுத்தவனை கூட கடவுளாக வணங்குகின்றவர்கள். தமிழ் பண்போடு வாழ்ந்த ராவணனை தூற்றுகிறீர்களே, நியாயமா? ஆத்திரத்தோடு பார்த்தால் அதில் உள்ள நிறைகள் உங்களுக்கு தெரியாது, அனுதாபத்தோடு பார்த்தால் அதில் உள்ள குறைகளும் தெரியாது. நடுநிலைமையோடு பாருங்கள். காரணம், நீங்கள் மிருகங்கள் அல்ல, மனிதர்கள். உங்களுக்கு பரந்த நோக்கம் இருக்குமே ஆனால், இல்லை பழைய பழக்கத்தோடு தான் நாங்கள் பாழாய் போவோம் என்றால் நாசமாய் போவதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதற்காக நல்லதை எடுத்துச் சொல்ல நாங்கள் தயங்கிட மாட்டோம். இதோ தேவேந்திரன் கௌதம ரிஷி பெண்ஜாதி அகலியை கற்பழித்தான். கௌதமர் தேவேந்திரன் சிசிரமற்றிடச் செய்யவும் அவன் தேகம் 1000 கண்ணாகவும் அகலியை கல்லாகவும் சபித்தார் என்றும், பின்பு தேவர்கள் ஆட்டின் சிசினத்தை மர்மஸ்தானத்தை அறுத்து ஒட்டி வைத்தார்கள் என்றும், அதனால் இந்திரனுக்கு மேஷாண்டன் என்ற பெயர் உண்டாயிற்று என்று சொல்லுகிறது தேவபுராணம். அது மாத்திரமல்ல, எந்த வேதத்தை ஓதும் முன்பும் ஒவ்வொரு பிராமணர்களும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற வேதத்தை ஓதி காட்டுகிறேன், கேளுங்கள். வேசியா தர்சனம் புண்ணியம் ஸ்பர்சனம் பாபநாசனம். வேசியா தர்சனம் புண்ணியம் ஸ்பர்சனம் பாபமே நாசனம் சொம்பம் நம் சம் சர்வதீர்த்தனம் மைதுனம் மோஷ சாதனம். வேசிகளை தரிசிக்கிறது புண்ணியம், அவர்களை தொடுகிறது பாவ விமோசனம், அதரவானம் செய்கிறதாவது சகல தீர்த்தத்துக்கும் சமாதானம், மைதுனம் பண்ணுகிறதோ மோட்சத்தை அடையலாம் என்பதுதான் பிரம்மன் சொல்லிக் கொடுக்கின்ற பிரம்ம தேவை. இதை சொல்லித்தான் யாருமே அவர்கள் முதல் முதலில் ரிக், யஜூர் போன்ற வேதங்களை படிக்க ஆரம்பிப்பார்கள். இது சேலஞ்ச். 1 கோடி ரூபாய் கூட சேலஞ்ச் செய்ய தயாராக இருக்கிறோம். இந்த இலங்கேஸ்வரன் கதையிலாவது நியாயம் கிட்டும் என்று விடிய விடிய போட்டு பார்த்தேன். அங்கு கூட சிவன் பிறன்மனையை நோக்கியதை மறைத்து விட்டான். தேவேந்திரனையும் இந்திரனையும் தேவேந்திரனை மட்டும் குறை சொல்லுகிறானே தவிர சிவன் நோக்கியதையும் விஷ்ணு நோக்கியதையும் கிருஷ்ண பரமாத்மா நோக்கியதையும் மறைத்து விட்டான். மாற்றான் மனைவி நோக்காத ஒரே தமிழ் கடவுள் முருகன் தான் என்பதை எவனும் மறுக்க முடியாது.
ஆனாலும் முருகனுக்கு முக்கியத்துவம் இல்லை. எங்கோ இருந்து வந்த வடவர்கள், ஆரியர்கள் தங்களுடைய சுயநலங்களுக்காக மூடி மறைக்கப்பட்ட ஒரு கொள்ளையன் என்ற வால்மீகியின் கற்பனை காவியத்துக்கு மட்டும் இங்கு ஒவ்வொரு ஞாயிறு தோறும் வானொலியில், வானொலி பெட்டியிலும் தொலைக்காட்சியிலும் பல கோடி ரூபாயை சொல்லிவிட்டு ராமஜெயம், ராமகிருஷ்ணன், ராமமூர்த்தி என்று பெயரிட்டு கொண்டு கேவலமாக திரிகிறீர்களே, நீங்களெல்லாம் நியாயவாதிகள் தானா? யோசித்து பாருங்கள். நீங்கள் வணங்குங்கள், கடவுளை வணங்குங்கள். ஆனால் வணங்குகின்ற கடவுள் வழி தவறியவனாக, வழுக்கி விழுந்தவனாக, அவனிடம் வழுவற்ற தன்மை இருக்கின்றதா? குறையற்ற கடவுளை கும்பிடுங்கள், வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. நீங்கள் உருவத்தை வணங்குகிறீர்களோ அருவத்தை வணங்குகிறீர்களோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் வணங்குகின்ற கடவுள் வழுவற்றவனாக, பழுதற்றவனாக, பார்படைத்த இறைவன் ஒரு பழுதற்றவனாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய குறிக்கோள். நல்லோனோடு சேர்ந்தால் நல்ல புத்தி வரும். பன்றியோடு சேர்ந்து கன்றுகளாகிய நீங்கள் கண்டதை தின்று விடாதீர்கள் என்ற நல்ல எண்ணத்தில் சொல்லுகிறேன். ஏற்றுக்கொள்வதும் எடுத்து எறிவதும் உங்கள் தலையெழுத்தை பொறுத்த விஷயம். மீண்டும் இந்த இலங்கேஸ்வரன் கதையையே போட்டு பாருங்கள். அங்கு கூட ரொம்ப விவரமாக சிவபெருமான் ரிஷிபத்தினிகளை கற்பழித்த கதையை மூடி மறைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முருகன் மாம்பழத்துக்கு கோவித்துக் கொண்டு வந்து விட்டான், ஆண்டியாகி விட்டான், அம்மணமாகி விட்டான் என்று தமிழர்களின் தேவர்களை குறை கூறுகின்ற இந்த வட ஆரியர்கள் கதைகள் இதைவிட கேவலமானவை. முருகனுக்கு மாம்பழத்திற்கு கோவித்துக் கொண்டு வரவில்லை. மாம்பழம் என்பது முருகன் போன்ற ஒரு தேவனுக்கு மயிருக்கு சமமானது. முருகபெருமான் நினைத்திருந்தால் ஓர் ஆயிரம் மாம்பழத்தை கொண்டு வந்திருக்க முடியும் ஒரு நொடியில். ஆனால் உலகையே சுற்றி வர தன் தந்தை ஆணையிட உண்மையாக அதை எண்ணி உழைத்து மயிலேறி உலகமெல்லாம் சுற்றி திரும்பி உழைத்து வியர்வை சிந்தி வந்தபோது தனக்கு கிடைக்க வேண்டிய கூலி கிடைக்கவில்லை, உழைத்ததற்கேற்ற ஊதியம் கிட்டவில்லை. காரணம், அருகிலிருந்து ஜால்ரா போட்ட தன்னுடைய அண்ணனுக்கு கிடைத்து விட்டது. ஆனால் உழைத்தவனுக்கு கிடைக்காத ஊதியம் உழைக்காத ஒருவனுக்கு கிடைத்து விட்டதே என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அங்கு வந்தான். மயிரை கூட அவன் மொட்டையடித்து அனுப்பியதற்கு காரணம், சிவபெருமான் தன் மகனிடம் சொல்லுகிறார், என்னிடம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் எண்ணிலடங்கா தேவர்கள் உண்டு, ரிஷிகள் உண்டு, முனிகள் உண்டு என்று. ஆனால் அதற்கு அர்த்தம் என்ன? மயிரை காணிக்கையாக எடுத்து தலையை மொட்டையடித்து அந்த மயிரை அனுப்பினான் முருகவன் பெரும் என்ற தமிழ் கடவுள். எதற்காக?
1000 மயிர்கள் மண்டையில் இருப்பதில், தலையில் இருப்பதில் ஒரு மயிர் அளவு கூட பிரயோஜனம் இல்லை. 2 கண்கள், ஒரு மூக்கு, ஒரு நாக்கு, 2 உதடு, 2 கரங்கள், 2 கால்கள் இருக்கின்ற உதவி 1000 மயிரால் முடியாது. அதுபோல உன்னிடம் இருக்கின்ற ரிஷிகளும் முனிகளும் மயிருக்கு சமமானவர்கள், ஒன்றுக்கும் உபயோகமற்றவர்கள். உபயோகமான ஒரு நண்பன் இருப்பதை விட, உபயோகமான ஒரு பொருள் இருப்பதை விட உபயோகமற்ற 1000 முனிகளும் ரிஷிகளும் தேவையில்லை என்பதை உணர்த்துவதற்குத்தான் செய்தானே ஒழிய அவன் ஒன்றும் அர்த்தமற்று செய்யவில்லை. ஆனால் அவனை ஆண்டி என்றார்கள், பண்டாரம் என்றார்கள், பரதேசி என்றார்கள். ஞான பண்டிதன் என்றவனை ஏமாந்து விடாதீர்கள். நீங்கள் வணங்குங்கள். ஆனால் வணங்குகின்ற இறைவனுக்கு முன் அவனுடைய வரலாறை பார்த்துவிட்டு ஆராய்ந்து செய்யுங்கள். உங்கள் அகில பொருள்களுக்கு ஆராய்கின்ற மக்களே, ஆண்டவனை வணங்கும் பொழுது மட்டும் ஏன் நீங்கள் ஆராய்ச்சியை மறுக்கிறீர்கள்? மறுக்கிறீர்களா? இல்லை தெரிந்தும் குருடர்களாக இருக்கிறீர்களா? தெரிந்தும் குருடர்களாக இருந்தால் தூங்குபவனை தட்டி எழுப்பலாம், விழித்திருப்பவனை திட்டி எழுப்பலாம். ஆனால் தூங்குபவன் போல் பாசாங்கு செய்பவனை வெட்டினாலும் எழுப்ப முடியாது. அதனால் எருமை மாடுகளாக இருக்காதீர்கள், பன்றியோடு சேர்ந்த கன்று குட்டிகளாகி விடாதீர்கள் என்று உங்களிடம் கரம் குப்பி கேட்கிறேன். ஏற்றுக்கொள்வீர்களோ, எடுத்து எறிவீர்களோ, உங்களுடைய தலையெழுத்தை பொறுத்த விஷயம் என்று தன்மானத்தோடு கூடி விடைபெறுகிறேன். வணக்கம்.